வணக்கம் மக்களே, திருவாரூருக்கு தளபதி அவர்கள் சென்றிருக்காரு. வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக தளபதிக்கு வந்து ஒரு ராட்சச மாலையை வந்து போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியால் அது போடவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து பெரிய மாலை. ஸோ தளபதி வந்து நின்று அப்படி ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அது பார்க்கறதுக்கே வேறு லெவல் இருந்துச்சு. அதே மாதிரி தளபதி அவர்கள் வந்து மாலையை ரிசீவ் பண்ணி எல்லாத்தையுமே போட்டதும் சரி, வேறு லெவல் ரெஸ்பான்ஸாக இருந்துச்சுங்க திருவாரூரில். போகிற இடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சம்பவம் கிரியேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தளபதி கூலிங் கிளாஸ் கொடுக்குறது வந்து இப்போ பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ தொண்டர்கள் எல்லாருமே கூலிங் கிளாஸ் கொடுக்குறதும் தளபதியும் அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அதை வாங்கி போட்டுட்டு அழகாக ஃபோட்டோ கொடுக்குறதும் வந்து சூப்பராக இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லா இடத்துலையுமே தளபதி போகிற இடம்லாம் அதே மாதிரி நெல் கொள்முதல் பற்றியும் வந்து தளபதி அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மையங்களில் ஒரு மூட்டை நெல்லை வந்து ஏற்றி இறக்குறதுக்கு 40 கிலோமீட்டருக்கு 40 ரூபா கேட்குறாங்க, கமிஷன் வாங்குறாங்க. ஸோ அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு 10 தான் கொடுக்குது, ஆனால் ஒரு டன்னுக்கு 1000 ரூபா கமிஷன் வாங்குறாங்க. இந்த 4 ஆண்டு ஆண்டுகளில் பல கோடி விவசாயிகள் கிட்ட இருந்து கமிஷனாக பிடுங்கியிருக்காங்க. இதை வேறு யாரும் சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் என்கிட்ட சொன்னதே விவசாயிகள் தான். ஸோ விவசாயிங்க வந்து என்னை வந்து சந்திக்கும் போது இதை சொன்னாங்க. அதே மாதிரி விவசாயிங்க வந்து பொய் சொல்லவே மாட்டாங்க சார், இது உங்கள் ஆட்சியில் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த குற்றச்சாட்டையுமே வந்து எடுத்து வச்சிருக்காரு தளபதி அவர்கள். மற்றும் பல கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு தளபதி அவர்கள். ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே வந்து சிஎம் சாரை பார்த்து கேட்டிருக்காரு. ஸோ இந்த ஆட்சியில் வந்து இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ எங்கே போனாலுமே எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா தளபதிக்கு எடுக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. சம்பவம் தான் பண்ணுறாரு, அந்த அளவுக்கு வந்து வேறு லெவல் ரெஸ்பான்ஸு. ட்ரோன் ஷாட் கேமராஸ்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு கூட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து தளபதிக்கு ஒரு தனி ரெஸ்பான்ஸ் வந்து போகிற இடமெல்லாம் வந்து மக்கள் கொடுக்குறாங்க. ஸோ மக்களோட ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி நாகையில் ஒன்று கேட்டிருப்பாரு, ஸோ கூட்டம் சேர்றதெல்லாம் ஓட்டு போடாதாமே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கேம்பெயினில் வேறு லெவலில் இறங்கி வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டார் போல இருக்குது. இம்பேக்டை க்ரியேட் பண்ணியே ஆகணுங்கிற வெறித்தனமாக தெரியுது அவரோட ஸ்பீச்சில். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சம்பவமான க்ரியேட் பண்ணியிருக்காரு. போகிற இடமெல்லாம் எல்லா மதத்தினருமே வந்து அவருக்கு ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்குறத பார்க்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.